நம்ம திருமா இருக்காரே, அவன் கடவுள் எதிர்ப்பாளி இல்லை, சதான சனாதனத்துக்கு தான். அதுவும் சனாதனம்னா சனாதன தர்மம் வேற சொல்றாங்க. சனாதனமே தப்பு, சனாதன தர்மம் வேற. பிறந்த நாள் விழான்னா இப்படி சொல்லியா சொல்லி இல்லப்பா, நம்ம வீட்டு திருமா, நம்ம திருமா, எங்க திருமா, உங்க திருமா, நம்ம திருமா. ஊருக்கு வெளியே சேரியை வைத்தவன் உதை வாங்க வேண்டாமா என்ன? போருக்கு திருமாவளவன் கிளம்பினான் போடானி சிறுத்தை போம் வழியே. திருமாவளவனுக்கு இன்னிலேந்து திருமால் மருகன்னு பேரு. அவன் முருகனோட பக்தன், எழுச்சி தமிழன். தமிழ் தமிழ்னு உயிரே விடுவான். தமிழ் எங்கேயோ இருக்குப்பா, நம்ம திருமாட்ட இருக்கு. எழுச்சி தமிழன். நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், உன்னிழலிலும் பொருளாக குடியிருப்பேன். முருகா, தாயிருக்கும் வரையில் கலக்கமில்லை. திருமா தமிழ் வித்தகானி கொண்ட வெற்றி வடிவேலு எங்க? முருகா, வேலன்னே செந்தமிழ் வித்தகானி கொண்ட வெற்றி வடிவேலும் எங்கே? விண்ணவர் குறை தீர்த்த விமலன உன்னருமை வன்சேவர் கொடியும் எங்கே? முருகா, கோலாகல குமரி வள்ளி தெய்வானையுடன் உன் கோலமையில் தானும் எங்கே? முருகா, கோலேந்தி எந்தன் முன்னே முருகா குழந்தையாய் வந்ததே குமரனே ஆறுமுகனே. ஏ முருகா, மயிலேறும் வடிவேலன்ன முருகா மயிலேறும் வடிவேலன இந்த வயதான முருகா, இந்த வயதான கிழவி முன் வாதாட வந்தாயோ மயிலேறும் வடிவேலன பயல முருகா சிறு பயல சிறு பயல முருகா சிறு பயல என்று உன்னை நான் அந்தோ சிறு பயல என்று உன்னை நான் அந்தோ பரிகாசம் புரிந்தன பரிந்தன்னை பொறுப்பாயோ மயிலருவடி வேலன கனி தந்து விளையாடினாய். ஔவையாருக்கு நாவல் பழம் தந்தாகணும். அந்த கனியத்தான் சொல்றேன். முருகா நம்ம திருமா இருக்காரே, அவன் கடவுள் ம எதிர்ப்பாளி இல்லை, சதான சனாதனத்துக்குத்தான். அதுவும் சனாதனம்னா சனாதன தர்மம் வேற சொல்றாங்க. சனாதனமே தப்பு, சனாதன தர்மம் வேற. முருகா நம்ம திருமா என்ன ஒரு பிறந்த நாள் விழான்னா இப்படி சொல்லியா சொல்லி இல்லப்பா. நம்ம வீட்டு திருமா, நம்ம திருமா, எங்க திருமா, உங்க திருமா, நம்ம திருமா. என்ன கொண்டாட்டம், என்ன கொண்டாட்டம், பேரின்பமா இருக்கு முருகா. அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவன் என்று நினைக்கின்றது. முருகா அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவன் என்று நினைக்கின்றது. அரண்மனை வாசல் திறக்கின்றது, அரண்மனை வாசல் திறக்கின்றது. அங்கே தொண்டர்களின் மகிழ்ச்சி நிரம்புகின்றது. வென்று வா மகனே வென்று வா முருகா, நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், உன்னிழலிலும் பொருளாக குடியிருப்பேன். முருகா தாயிருக்கும் வரையில் கலக்கமில்லை. திருமா திருமாவளவனுக்கு இன்னிலேருந்து திருமால் மருகன்னு பேரு. அவன் முருகனோட பக்தன், எழுச்சி தமிழன், நம்ம தமிழ் கடவுள் எழுச்சி தமிழன் அப்பா. ஆஹா, அவன் சாமானியப்பட்டவன் இல்லை. அவன் வந்து தமிழுக்காக தமிழ் தமிழ்னு உயிரே விடுவான். தமிழ் எங்கேயோ இருக்குப்பா, நம்ம திருமாட்ட இருக்கு. எழுச்சி தமிழன் முருகா, என்ன கொண்டாட்டம், என்ன கொண்டாட்டம். அடாடா, இது சொல்லி செய்யறது இல்லைப்பா, அவங்களுக்கா தன் வீட்டில் இருக்கிற கொண்டாட்டம் அப்படின்னு நம்ம திருமா எழுச்சி தமிழன் இல்லையோ. தாயிருக்கும் வரையில் கலக்கமில்லை, இந்த தாயிருக்கும் வரையில் கலக்கமில்லை, எந்த சபையிலும் உனக்கு நடுக்கமில்லை. முருகா, கண்கண்ட காட்சிக்கு விளக்கெதற்கு முருகா, நெஞ்சில் கள்ளமிதா இல்லாதவர்க்கு பயமெதற்கு. வென்று வா மகனே வென்று வா உலகை, வென்று வா மகனே வென்று வா. கன்று தாயை விட்டு ஆமா சரிப்பா சென்ற பின்னும் அது நின்ற பூமி தன்னை மறப்பதில்லை. வென்று வா மகனே வென்று வா உலகை, வென்று வா மகனே வென்று வா. ஊருக்கு வெளியே சேரியை வைத்தவன் உதை வாங்க வேண்டாமா என்ன? போருக்கு திருமாவளவன் கிளம்பினான் போடானி சிறுத்தை போம் வழியே. கொஞ்சம் ஊருக்கு வெளியே சேரியை வைத்தவன் உதை வாங்க வேண்டாமா என்ன? போருக்கு திருமாவளவன் கிளம்பினான் போடானி சிறுத்தை போ வழிய. என்ன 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 போருக்கு திருமாவளவன் கிளம்பினான் போடானி. ஊருக்கு வெளியே சேரியை வைத்தவன் உதை வாங்க வேண்டாமா என்ன? போருக்கு திருமாவளவன் கிளம்பினான் போடானி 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 சிறுத்தை போ வழியே. நன்றி நன்றியப்பா, கோடி கோடி நன்றியப்பா. இன்னிலேருந்து நம்ம திருமாவளவனுக்கு திருமால் மருகன்னு பேரு, அதுவும் இருக்கு. என்ன அன்னைக்கே அதனால தான் அவங்களுக்கு திருமாவளவன் வச்சிருக்காங்க. அதனால இனிமேல் அவனோட பேரு சேர்ந்து திருமால் மருகனும். ஏன்னா முருகபக்தன், தமிழ் கடவுளுக்கு சொந்தக்காரன் முருகா. நன்றியப்பா, வணக்கம் வணக்கம். முருகா முருகா முருகா.
அம்மாவுக்கு நன்றி. தாம்பரத்திலிருந்து கஷ்டப்பட்டு இப்போ வந்து அவங்க வந்து பாட்டு என்ன ஒரு ஒரு சேர் கொடுங்க கொஞ்சம், எல்லாரும் வாங்க.
வாராது வந்த மாமணியா என் தலைவனே
அடுத்த பாடல் வாழ்த்து பாட்டு. கலை ஞானிக்கும் எங்கள் அரசியல் ஞானி அண்ணன் அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லும் வகையில் பாடல்.
நீ வந்தாய் கோடி மலர்களே தூவி வாழ்த்துகிறோம். வாழிய வாழிய வாழியவே.